வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த செர்ரி மாதிரி நம்ம வாழ்க்கையை அவ்வளோ அழகானதுங்க. நம்ம கொஞ்ச நேரம் டைமை கொடுத்து அதை பார்க்க வந்து டெய்லி கொஞ்ச நேரம் டைமை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம தோட்டத்தில் பழுத்திருந்த செர்ரி பழங்கள் வந்து எடுத்தாச்சுங்க. எல்லாமே நல்லா ரெட்டிஷாக பல பலன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதை பார்க்கும்போதே நம்மளுக்கும் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். பழங்கள் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்றைக்கி இந்த பழங்களை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து கழுவி அது கூட ஒரு தக்காளி சேர்த்து நான் வந்து செரி ரசம் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஏன்னா நிறைய செரி நம்மக்கிட்ட இருக்குது. புளிப்பு இருக்கிறதுனால நம்ம புளிப்பாக என்னென்னலாம் பண்ணலாமோ, லெமன் சாதம் பண்ணலாம், அப்புறம் இதை வச்சு நம்ம ஜூஸ் பண்ணலாம், அதோட விதைகளை எடுத்துகிட்டு நம்ம ஜாம் மாதிரி பண்ணி சாப்பிட்லாங்க. அப்புறம் வந்து இதில் பாப்சிக்கல் கூட பண்ணாங்க, நான் ஒரு வீடியோவில் பார்த்தேங்க. நல்லா இதையெல்லாம் எடுத்துகிட்டு வடித்து சர்க்கரை ஆட் பண்ணி, பாப்சிக்கல்ங்கிறது நம்ம குச்சி ஐஸ் தாங்க, அதை வந்து மோல்டில் ஊற்றி பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த பார்படாஸ் செடியை வச்சு நம்ம நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து செரி ரசம் ட்ரை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துகிட்டு அதோட அந்த சாறு கூட தக்காளியை சேர்த்து சூப்பராக இன்றைக்கி செரி ரசம் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு புழிஞ்சு எடுத்து சுத்தம் பண்ணிட்டேங்க. அடுத்து இது கூட ஒரு நல்ல பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு நம்ம எப்போ பண்ணுற மாதிரி இன்றைக்கி செரி ரசம் பண்ணியாச்சுங்க. பண்ணி சாப்பிட்டு பார்த்தப்ப செரி ரசம் நம்ம சாதாரண ரசத்தை விட ரொம்ப டேஸ்ட்டு வித்தியாசமாக சாப்பிட நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செடி கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சுட சுட செர்ரி ரசம் ரெடி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருந்த பூக்கள் தான் இன்றைக்கி நம்ம பறித்தோம். நிறைய வந்து நம்ம தோட்டத்தில் கலர் கலரான ரோஸ் இருக்குது. ஆனால் செடிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு 10-12 வருஷம் வயசான செடிகள் தான். அந்த கட்டைகள்லையே தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி திருப்பி பூக்கள் வருது. ஒரு 2-3 செடி இப்போ நான் காமிக்கிற இந்த லைட் கலர், அப்புறம் வந்து ஒரு டபுள் ஷேடு மாதிரி முன்னாடி பார்த்தீங்க இல்லையா, இதெல்லாம் மட்டும்தான் புதுசாக வாங்கி வச்ச செடிகள். மற்ற எல்லாமே எங்ககிட்ட இருந்த பழைய செடிகள் தாங்க. நம்ம பட்டன் ரோஸ் பாருங்கள். அப்புறம் இந்த பேபி பிங்க் கலர் ரோஸில் எல்லாமே இந்த 2-3 நாளாக பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நல்லா மழை பெய்யுதுங்க. காலையில் மட்டும் இல்லை, டே ஃபுல்லாகவே சாரல் மழை அப்படியே போட்டே இருக்கிறதுனால அந்த விரிஞ்சிருக்கிற பூவில் அந்த மழை தண்ணி இருக்கிறத பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த சாரல் மழை போட்டே இருக்கிறதுனால நம்ம தண்ணியும் விட தேவையில்லை, எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பூ, அப்புறம் பழங்கள், அப்புறம் நான் போட்டுட்ட நாற்றுக்களில் வந்து வெயில்னால கொஞ்சம் நாற்றுக்கள் செத்துருச்சுங்க. மற்றது எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்கள், ஒரு பஞ்ச் வந்து நான் ரோஸ் எல்லாமே இன்றைக்கி எடுத்துட்டேன். எல்லா ரோஸும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்ததுங்க. நான் இதை அப்படியே கொண்டு போயிட்டு சில நேரம் ஃப்ளவர் வாஷில் போட்டு விடுவேன். சில நேரம் கொஞ்சம் இந்த நாட்டு ரோஸ் எல்லாம் தாங்காது, அதெல்லாம் சாமிக்கு வச்சுட்ருவேங்க. இன்றைக்கோட அழகான ரோஸ் எல்லாம் இதாங்க பறித்து எடுத்தாச்சு. இதில் இந்த பேபி பிங்க் ரோஸ் ரொம்ப நாளாக வராமல் இருந்ததுங்க. அதோட செடி ரொம்பவுமே பூச்சியாக இருந்தது, வெறும் கட்டையாக தான் இருந்தது. இப்போ அதில் கூட 2 பூ வந்து விட்டுருக்கிறது எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த நாட்டு ரோஸ் வந்து இப்போ நிறையவே பூக்குது. அதுவும் ரொம்ப பூச்சி தாக்கத்துக்கு இருந்ததுங்க அந்த செடியில். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு வந்து தானாக ஒரு வெள்ளரிக்காய் செடி வந்திருந்ததுங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளரி பழம் வந்திருக்கு. பழம் வந்து நேராக வந்திருந்ததுன்னா பெரிய பழமாக நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. நடுவில் வந்து ஏதோ ஒரு அப்படியே வத்துன மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பழம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மிதிப்பாகல் 2 வந்து விட்டுருந்தது. அதோட கலர் பாருங்கள், இயற்கையோட அழகே அழகுதாங்க. ஒரு பச்சை கலரில் லேசாக அங்கங்கே நம்ம மஞ்சள் கலர் பெயிண்டிங்கில் டச் பண்ண மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்குது. பழுக்க தொடங்க போகுது. ஆனால் அது ஒரு இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. கீழே பாருங்கள், தம்பட்டை அவரைகளெல்லாம் வந்து நல்ல நீளமாக வந்து செடியிலிருந்து மண்ணை தொடுற அளவுக்கு நீளமாக வந்து நிற்கிதுங்க. பார்க்கவே இது ரொம்ப அழகாக இருந்தது. 3 தம்பட்டை அவரை நல்லா நீள நீளமாக வந்து மண்ணில் வந்து பட்டுட்ருக்குங்க. ஒரு குட்டி வெண்டைக்காய் செடிங்க தானே வந்தது. இது கையேரத்துலேயே காய் விட்டாச்சுங்க. இன்றைக்கி நம்ம வெள்ளை கத்திரிக்காய்கள் எடுக்க போகிறோம். ஒரே செடியில் ஒரு 7-8 வெள்ளை கத்திரிக்காய்கள் சூப்பராக வந்திருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்ததுங்க. மழை பெய்யறதுனால காய்கறிகளும் நல்லா வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கி வந்து வெள்ளை கத்திரிக்காய்களை மட்டும் எடுத்துட்டேன். நான் கூட எதுவும் எடுத்துகிட்டு வரலைங்க. பார்த்தா வெள்ளை கத்திரிக்காய் நல்லா வந்திருந்ததுனால கடகடன்னு அதை மட்டும் எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு 10 கத்திரிக்காய் பறிச்சாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு வெள்ளை கலர் வந்து நம்ம கடைகள்லாம் வாங்க முடியாது. கடைகளில் எப்போ வர்ற அந்த ரெகுலர் உருண்டை கத்திரிக்காய், அப்புறம் வந்து ஒரு பச்சையில் வரி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பல்பு மாதிரி நல்லா அழகாக வந்து இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் முத்த விடாமல் கரெக்டாக முன்னாடி எடுத்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். போன வாரம் நான் களைக்கொல்லி கொடுத்துருந்ததுனால எல்லா களைகளும் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. பாருங்கள், காஞ்சே போச்சு. இல்லைன்னா அவ்வளோ களைங்க, உள்ளே என்ன இருக்குது, பூச்சி இருக்கா எதுவுமே தெரியாது. இப்போ வந்து களையெல்லாம் காஞ்சிருச்சு. இனி நம்ம இதை லேசாக கொத்தி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அதனால தான் நான் போன வாரம் ஃபுல்லாகவே களைக்கொல்லி கொடுத்துருந்தேன். இதில் 1-2 நம்ம செடிகள் மேலே கூட லேசாக பட்டிருந்ததுங்க. ஆனால் எதுவும் ஆகலை. இந்த க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா நான் பச்சை வெண்டைக்காய் விதை போட்டு வச்சுருந்தேன். வெண்டைக்காய்கள் வந்து நல்லா நீள நீளமாக வந்து நல்லா காலை நல்லா உயர்த்தி செடிகள் இளஞ்செடிகள் வந்திருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இந்த க்ரோ பேக்கில் நம்மளுக்கு ஒரு 10-15 பச்சை வெண்டைக்காய் நாற்றுக்கள் வந்தாச்சு. நம்ம பாறை போட்டுட்டு இதை மாற்றி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெண்டைக்காய்கள் சரியாக இருக்கும். இந்த பேக்கில் நான் முள்ளங்கி போட்டிருந்தேங்க. இந்த மழைக்கு 3 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சரியான வெயில், அதில் அது செத்து போச்சுங்க. ஒரு பாதி நாற்றுக்கள் தான் நல்லாயிருக்கு.
இது பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டை. இதுவும் ஒரு க்ரோ பேக்கில் நான் போட்டு வச்சுருந்தேன். இந்த நாற்றுக்களும் நல்லா வந்து நிற்கிது. இதையும் நம்ம பாரு நல்லா ரெடி பண்ணிவிட்டு நம்ம பாத்திகளில் இதையை மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா சிகப்பு வெண்டையும் பச்சை வெண்டையும் ஆடிப்பட்டத்துக்கு நம்மளுக்கு தயாராகிருங்க. இந்த கஸ்தூரி மஞ்சள் நான் ஒரு இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் மேலாப்பில் வச்சு விட்டுருந்தேங்க. பார்த்திங்கன்னா நல்லா உயிர் பிடிச்சி 2 இலைங்க. இந்த ரெட்டலையை பாருங்கள், சூப்பராக இருக்குது. நடுவில் ஒரு ப்ரௌன் கோடு, சூப்பராக 2 இலை வந்திருக்குங்க. இனி நம்மளுக்கு கஸ்தூரி மஞ்சளும் தோட்டத்திலேயே கிடைக்குங்க. அடுத்ததான் பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி நாற்று கொஞ்சம் நடவு போட்டு வச்சுருந்தேங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. நடவு போட்ட நாற்றுக்கள் நல்லா உயிர் பிடிச்சிருச்சு. ஆனால் வந்து களை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, நாற்றுக்கள் மேலெலும்பி வரல. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளோட சங்குப்பூ, இந்த நல்ல நீல கலர், கரு ஊதா கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பூ தான் சங்குப்பூ. நம்ம வந்து ஏதாவது சனியோட வேண்டுதலுக்காக அப்படிங்கும்போது இந்த சங்குப்பூவை நல்லா கட்டி மாலையாக போட்டோம்னா அவர் நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இருக்கிற சங்குப்பூவை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சு சாமிக்கு வச்சு விட்டால் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதனால் தினமே பூத்துருக்கிறத கொஞ்சம் எடுத்து விடுவேன். இதையெல்லாம் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நான் தக்காளி பார் சொன்னேன் இல்லைங்களா, தக்காளி பாரில் உங்களுக்கு நாற்று தெரியாதுன்னு நினைக்கிறேன், களை தான் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து களை ஏறிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா நாற்று உட்காந்துரும் அப்படிங்கிறதுனால ஒரு கொத்தை கொண்டு வந்துட்டு நல்லா களையை எடுத்துட்டு கொத்தி விட்டுட்டு பில்லை அரித்து அந்த சைடு போட்டுட்டு பாறை போட்டுட்டோம்னா தான் இனி வந்து தக்காளி நாற்று வருங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு தோட்டத்தில் தக்காளி சுத்தமாகவே முடிஞ்சு போச்சு. நம்மளே வந்து வெளியே கடையில் தான் வாங்குகிறோம். நான் வந்த நேரம் என்னமோ நல்லா மழை தூறல் நின்றுங்க, சரியான வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு கொஞ்ச நேரத்துலேயே சலிப்பாயிடுச்சு. அதனால் ஒரு டீயை குடிச்சிட்டா மறுபடியும் கொஞ்ச நேரம் வேலை செய்யலாம் அப்படின்ட்டு அங்கேயே உட்காந்து ஒரு டீயை குடிச்சிட்டு மறுபடியும் இந்த சைடு பார்த்திங்கன்னா பாரில் இருக்கிற களையெல்லாம் எடுத்து விட்டாச்சுங்க. அப்புறம் இந்த பப்பாளி மரம் வந்து தானே பட்டு போச்சு. என்ன நோயின்னு தெரியலைங்க, ஃபுல்லாக மொட்டையாயிடுச்சு. இலையே அப்புறம் வந்து பழங்கள் எல்லாம் வந்து கீழே உழுக்காட்டிடுச்சு. அப்படியே விட்டோம்னா ரொம்ப அழுகிட்டு கிடக்கும். மழை வேறு பெய்யுது அப்படிங்கிறதுனால அந்த வேஸ்ட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தோட்டத்துக்கு அந்த சைடு போட்டாச்சுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மறுபடியும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட முடியும். பாருங்கள், எவ்வளோ பெரிய பழங்கள் எல்லாம் வந்து அப்படி அப்படியே கீழே விழுந்துருச்சுங்க. எல்லாமே பூசணம் பிடிச்சி போயிடுச்சு. இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா தோட்டத்துக்குள்ளே ஒரு மாதிரி வாசடிக்க ஆரம்பிச்சிரும், அடுத்த செடிகளுக்கும் நோய்கள் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழங்களை எல்லாம் தூக்கி அந்த பக்கம் போட்டேங்க.
இந்த சைடும் ஒரு 4-5 குட்டி பழங்களெல்லாம் விழுந்திருந்தது. போன மழைக்கு நம்ம முருங்கை மரம் முறிஞ்சு விழுந்ததே பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி எடுத்து போட்டாச்சு. அதோட பெரிய மரத்தை வந்து அப்படியே வச்சுருக்காங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்தது. சரி ஏதாவது நம்ம முட்டு கொடுக்கறதுக்கு வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பக்கம் அந்த பப்பாளி இலைகளையெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்மளோட மாதுளம் செடிக்கும் சீத்தா செடிக்கும் பார் கட்டி விட வேண்டி இருந்ததுங்க. ஏன்னா பாரெல்லாம் சுத்தமாக அங்கே போயிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றுனா கண்டிப்பாக வந்து தண்ணி நிற்காது. அதனால் நல்லா மண் அணைச்சிட்டு சீத்தாப்பழத்துக்கும் அப்புறம் வந்து இந்த மாதுளஞ்செடிக்கும் பார் கட்டி விடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி கொத்துற மண் வந்து நல்ல ஒரு பதமாக இருந்ததுங்க. ஈரம் அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாக இல்லாமல் கொத்து போடுற அளவுக்கு நல்லா இருந்தது. பொல பொலான்னு மண், ஈரம் சரியான அளவு இருந்தது. பாருங்க, கையில் எடுக்கும்போதே அந்த மண்ணோட தன்மையை நம்மளுக்கு தெரியுது. அதனால் பார் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. 2 பார் நல்லா கட்டி விட்டுட்டேன் தண்ணி நிற்கிற மாதிரி. இனி மழை தண்ணி வந்தாலோ இல்லை நம்ம தண்ணி ஊற்றுனாலோ ஜம்முன்னு நின்றுக்குங்க. இந்த பக்கம் இருக்கிற இந்த தொட்டியில் இருக்கிறது எல்லாமும் சுத்தம் பண்ணி விட்டாச்சு. செலரி தான் ஐயோன்னு வந்துட்டுருக்குங்க. செலரிக்கே வெயிலே ஆகாது. இப்போ 2-3 நாளாக மறுபடியும் செலரிக்கு ஓகேங்க. ஏன்னா கிளைமேட் நல்லா மாறிடுச்சு. கொஞ்சம் செலரியில் இருந்த காஞ்ச களையெல்லாம் எடுத்து விட்டாச்சு. பாருங்கள், நம்ம பாரு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதில் வெறும் களைத்தான் நீங்கள் பார்த்தீங்க. தக்காளி செடி எங்கே இருக்குன்னே தெரியாமல் ஒளிஞ்சிட்டு இருந்தது இல்லைங்களா. ஜம்முன்னு வந்து களையை எடுத்து பில்லு உதறி எடுத்துட்டு பாத்தி பூரா நல்லா லூஸ் பண்ணி விட்டு நாற்றுகளுக்கு வந்து மண் அணைச்சி விட்டாச்சுங்க. நான் தனித்தனி பார் போடலை, அப்படியே தண்ணி வந்து மொத்தமாக ஒரு பெரிய பாத்தியில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே மேடு பள்ளத்தையெல்லாம் சரி பண்ணி விட்டு செடிகளுக்கு நாற்றுகளுக்கு வந்து மண்ணெல்லாம் போட்டு விட்டுட்டு சாஞ்சிருக்கிற நாற்றுகளெல்லாம் சரி பண்ணி விட்டு கைக்களையும் எடுத்து விட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பில்லையும் அரித்து வெளியே போட்டேன். இல்லை அப்படின்னா மழை வந்தால் மறுபடியும் சீக்கிரம் வந்து களையெல்லாம் உயிர் பிடிச்சிக்கும். ஓரளவுக்கு இன்றைக்கோட வேலையை செஞ்சாச்சுங்க. நாற்றுக்களுக்கான ஏரியா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நாற்று வந்து தெரியுதுங்க. அடுத்த வேலைக்கு போகலாங்க. அடுத்த வேலை பார்த்திங்கன்னா நம்ம இந்த கத்திரிக்காய் தான் நல்லா வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி நிறைய கத்திரிக்காய் வந்திருக்கு. சரி இதையும் கொஞ்சம் எடுத்துக்கலாமான்னு பார்த்தேன், எனக்கு சலிப்பாக இருந்தது. சரி அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த கத்திரிக்காய்களை மட்டும் காமிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஒவ்வொரு கத்திரிக்காவும் பளபளன்னு. அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் வெயில் போய் மழை மோடம் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மோடத்தில் அதோட கலர் வந்து சூப்பராக இருந்ததுங்க. தம்பட்டை அவரை வந்து 2 காய் விதைக்கி விட்டுருக்கேன். நல்லா நீல நீல காய்ங்க. இதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு காயிலையும் 10லேருந்து 12 விதைகள் நம்மளுக்கு கிடைக்கும். யாருக்கு தம்பட்டை அவரை வேணும்னாலும் ஆடிப்பட்டத்துக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். விதைகளோட தரம் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பார் போட்ட இடத்த திருப்பி திருப்பி பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கண்கொள்ளா சூப்பராக இருந்ததுங்க. நம்மளோட மிளகா செடியை பார்க்கலான்ட்டு இந்த பக்கம் வந்தேன். காய் வந்து கொஞ்சம் வந்து வர ஆரம்பிச்சிருக்குது. மறுபடியும் இந்த ஊதா கலர் மிளகா வந்து ஒரு 4-5 வந்திருக்கு.
அதே மாதிரி அந்த நெய் மிளகாவும் வந்திருக்குங்க. கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய் நிறைய வந்து இந்த பக்கம் வந்திருந்தது. எடுக்கிறதுக்கு நான் எதுவும் கூட கொண்டு வரல, வேலை பார்க்கறதுக்கு வந்ததுனால சரி நாளைக்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு காய்களை மட்டும் பார்த்தேன். காய்கள் நல்லா குண்டு குண்டாக நல்லா இருந்ததுங்க, மொழு மொழுன்னு. இந்த கத்திரிக்காய் சதை அதிகமாக இருக்கும். இதை நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணால் சூப்பராக இருக்குங்க. ஒரு 7-8 கத்திரிக்காய்கள் இந்த வகையில் இன்றைக்கி வந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட மாங்காய் மரத்தில் ஒரே ஒரு காய் இன்னும் இருக்குது. அந்த காய் வந்து பழுக்கவும் மாட்டேங்குது, கீழே விழுக மாட்டேங்குது, அப்படியே நின்றுட்டுருக்குங்க. இந்த பக்கம் கத்திரிக்காய்கள் நம்மளுக்கு கொஞ்சம் காய்ச்சிருக்கு. இதுதான் நான் சொன்ன அந்த மாங்காங்க அப்படியே நின்றுட்டுருக்குங்க. சரி என்ன எப்போ பழுக்குதோ பழுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. அப்படியே வந்து லேசாக மஞ்சள் தட்டுது, நின்றுக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட இலந்த மரம், இலந்த மரம் நல்லா உயரமாக போயிடுச்சுங்க. போன சீசனில் ஒரு 5-6 பழம்தான் விட்டுது. இந்த சீசனில் பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் வச்சுருக்கு. மரம் ரொம்ப உயரமாக போயிட்டதுனால உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே என்னால் காமிக்க முடியல. அங்கங்கே நிறைய காய்கள் பூக்கள் அப்படி உயரத்தில் தெரியுது பாருங்கள். நிறைய ஒவ்வொரு கொம்புலேயும் ஒரு 20லேருந்து 30 காய்கள் வச்சுருக்கு. கீழால் இருக்கிற கொம்பில் காய்கள் கம்மியாகவும் உயரத்தில் வந்து காய்கள் அதிகமாகவும் இந்த மரத்தில் காய்ச்சிருக்குங்க. இது நல்லா ஒரு லைட் ஆரஞ்சு கலராக இதோட பழங்கள் பழுக்கும். சதை பகுதி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கீழால் இருக்கிற கிளைகள்லையும் ஒரு பாதி அளவுக்கு காய்கள் வச்சுருக்கு. ரொம்ப அடிப்பகுதியில் இருக்கிற கிளைகளில் வந்து காய்கள் வரல, பூக்கள் மட்டும் நின்றுட்டுருக்கு. இனிமேல் ஏதாவது காய்கள் வந்தாலும் வரலாம். இது ஒரு 2-3 வாரம் ஆகுங்க பெருசாகி பழுக்கறக்கு. பழுத்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான இலந்த பழங்களும் கிடைக்கும். இதுகிட்ட போகிறதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, ஏமாந்தா முள்ளில் சிக்கிக்கணுங்க. தலைமுடியை அப்புறம் பிடிச்சி இழுத்து வச்சிரும். நம்ம பார்த்து கவனமாக தான் வீடியோ எடுக்கணுனாலும் பழம் பறிக்கணுன்னாலும் இல்லை இந்த செடி பக்கத்தில் கிராஸ் பண்ணி போகணுன்னாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இதோட முள்ளுகள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தோட்டத்தில் ஜீனியா பூக்களோட அழகு வந்து பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குங்க. ஒரே செடியில் ஒரு 4-5 கலரில் மாறுற மாதிரி பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். Pink colour, light pink colour, double shade அப்படிங்கிற மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்றைக்கும் வந்து ஒரு 5-6 பூக்கள் நல்லா விரிஞ்சு நின்றுட்டுருக்கு. இதில் பாருங்கள் டபுள் கலர் தெரியுது. இந்த மொட்டும் கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கி இதையும் பார்த்தாச்சுங்க, எடுக்கலை. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.